ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரமணா உருண்டை மாவு, ஜீனி உருண்டை, ரவா உருண்டை செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த பாக்கெட். அதுக்கு கொஞ்சம் பசு நெய் கொஞ்சம் விட்டு 100 முந்திரி நறுக்கி வச்சுருக்கோம். அதை ஃபாயில் பண்ணி போடணும். நெய் காய்ச்சி இதில் ஊற்றணும். ஏலக்காய் ஜீனி போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். ஏலக்காய் பொடி கொஞ்சம் இதுமாரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏலக்காய் பொடி முந்திரி நறுக்கி போட்டிருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நெய்யை ஊற்றி பிடிக்க வேண்டியது. வேணும்னா ஊற்றிக்கலாம். இதுமாரி நல்லா கலரி விட்டு சூடாக இருக்கிறப்பயே ரவா லட்டு பிடிச்சிட வேண்டியது. பிடிச்சிட்டு காமிக்கிறேன். இந்த வெங்காயம் எல்லாமும் பிடிச்சாச்சு. இன்னும் ஒரு உருண்டை தான் இருக்குது. எத்தனை உருண்டை வருதுன்னு பார்ப்போமா? அரை கிலோ மாவு. அதுக்கு வந்து 5, 10, 15, 21 உருண்டை, 19 இருக்குது. இதில் ஒரு ரெண்டு பிடிக்கலாம். 21 உருண்டை வருதுங்க அரை கிலோ மாவுக்கு. வருஷம் வருஷம் நாங்கள் வீட்டிலே தயார் பண்ணுவோம். இந்த வருஷம் கடையில் வாங்கி இருந்ததுனால இதை யூஸ் பண்ணுறோம். எப்படி நீங்களாம் எப்படி பண்ணுவீங்கன்னு தெரில. தீபாவளி பலகாரம்னு இன்றைக்கி முதல் நாள் ஸ்வீட்டோடு ஆரம்பித்தாச்சு. அடுத்தது இந்த முறுக்கு மாவு அரை கிலோ வாங்கி வச்சுருக்கோம். அதை ரெடி பண்ணுறப்ப அடுத்த வீடியோ போடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி பலகாரம் இன்றைக்கி ரவா லட்டு ஆரம்பிச்சிருக்கோம் எங்கள் வீட்டில். TTR சமையல் பார்த்து பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.